Y M C A உடற்கல்விய கல்லூரியின் சார்பில் ஒய்எம்சிஏவின் நிறுவனரான இந்திய உடற்கல்வியின் தந்தை என்று போற்றப்படுகின்ற ஹாரி க்ரோ பக் அவர்களின் நினைவாக பக் நினைவு விளையாட்டுப் போட்டி விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் முதன்மை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். மேலும் ஒய்எம்சிஏ உடற்கல்வியியல் கல்லூரியின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் ஜோசப், கல்லூரியின் தாளாளரும் செயலாளருமான பி ஆசிர் பாண்டியன், முதல்வர் எஸ் ஜான்சன் பிரேம்குமார், உதவி பேராசிரியர் மெர்லின் தங்க டேனியல் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக பள்ளி மாணவ மாணவிகளின் மரியாதை அணிவகுப்பு நடைபெற்றது. மேலும் மாணவர்கள் விளையாட்டுப் போட்டி துவக்கத்தில் தீச்சுடர் ஏந்தி வலம் வந்து ஒளிரவிட்டு வணக்கம் செலுத்தினர். சிறப்பு விருந்தினர் அதுல்யா மிஸ்ரா மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இந்த அணிவகுப்பு நிகழ்ச்சியில் முதலாவதாக ஒய்எம்சிஏ விளையாட்டு மேல்நிலைப் பள்ளி, இரண்டாவதாக மயிலாப்பூர் சைத்தன்யா பள்ளி, மூன்றாவதாக அடையார் செயின்ட் மைக்கேல்ஸ் அகாடமி சிறப்பான அணிவகுப்பு செய்ததற்கான பரிசுகளை பெற்றனர். மேலும் தாளாளர் ஜான்சன் பிரேம்குமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஹாரி க்ரோ பக் சென்னையில் ஒய்எம்சிஏ உடற்கல்வியியல் கல்லூரியை தொடங்கினார். இது இந்தியாவின் முதல் உடற்கல்வியியல் கல்லூரியாகும். ஹாரிஸ் க்ரோ பக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். அவரது மறைவுக்கு பின் ஒவ்வொரு ஆண்டும் பக் நினைவு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. அது இந்த ஆண்டும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த உடற்கல்வியியல் கல்லூரியில் கால்பந்து, கைப்பந்து, கூடைப்பந்து, கிரிக்கெட், நீச்சல், யோகா, வில்வித்தை உள்ளிட்ட விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் இங்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகளுக்கும் நடத்தப்படுகின்றன என்று அவர் தெரிவித்தார்.
As they pass through, the team Y M C A Kottivakkam is about to enter the saluting area. Following them, D A V Boys Senior Secondary School Mogappair is now in approach. As they pass through, D A V Girls Senior Secondary School Gopalapuram is about to enter the saluting area. And the first place trophy.
Johnson Premkumar, Principal, Y M C A College of Physical Education. இந்த இக்கல்லூரியானது ஹாரி க்ரோ பக் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சென்னை மாநகரத்திலே ஆரம்பிக்கப்பட்டது.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சென்னை வந்தடைந்த போது இந்த ஒய்எம்சிஏ கல்லூரியை சயின்டிஃபிக் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் நடத்த வேண்டும் என்ற நோக் என் நோக்கத்தோடு ஒய்எம்சிஏ எக்ஸ்பிளேனில் ஆரம்பித்து மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ராயப்பேட்டா ஒய்எம்சிஏக்கு மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரிஸ் நடந்த ஒலிம்பிக்கிலே இந்திய அணியை மேனேஜராகவும் மற்றும் ஸ்டார்டராகவும் அழைத்து சென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த எங்களுடைய ஃபவுண்டர் ஹாரி க்ரோ பக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் போட்டிகளையும் இந்திய அணியை நிர்வகித்து மற்றும் ஸ்டார்டராக அழைத்து சென்ற நிமித்தமாக கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் இந்த இடத்தை ஏலினேட்டட் இடமாக பரிசாக இந்த அறுபத்தி மூணு ஏக்கரை ஃபிசிக்கல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் டெவலப் பண்ண இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இந்நாள் மட்டும் நூற்றி ஐந்து வருடங்கள் இந்த ஒய்எம்சிஏ கல்லூரி உடற்கல்வியல் கல்லூரி வெகு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் இயற்கை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டு முதற்கொண்டு அவர் நினைவாக இந்த ஹாரி க்ரோ பக் நினைவு விளையாட்டு விழாவை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இந்த விளையாட்டுகளில் athletics, cricket, football, basketball, handball, kabaddi, kho kho, throw throwball, archery, badminton, swimming மற்றும் இந்த கல்லூரியிலே மிக பெருமையானது என்னவென்றால் உடல் ஊனமுற்ற மாணவர்களுக்கும் உடற்கல்வி அளிக்கிற நோக்கத்தோடு இக்கல்லூரியானது கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு volleyball, kabaddi, kho kho, tennis, table tennis, athletics போன்ற விளையாட்டுகளை இந்த கல்லூரி உருவாக்கி இன்று கண் பார்வையற்ற மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு முக்கிய காரணம் ஒய்எம்சிஏ கல்லூரி தான். ஆகவே அந்த அப்பேற்பட்ட கண் பார்வையற்ற மாணவர்களுக்கும் நாங்கள் விளையாட்டு போட்டிகளையும் மற்றும் அடாப்டட் வாலிபாலையும் நாங்கள் நடத்துகிறோம். மற்றும் இல்லாமல் இந்த வருடத்தில் நாங்கள் புதிதாக yoga competition, inter school yoga competition நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். மற்றும் ஸ்விம்மிங் இந்த வருஷத்தில் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஹாரி க்ரோ பக் அவருடைய நினைவாக நடத்துகிற இவ்விளையாட்டு போட்டிகளை நடத்த நாங்கள் மிக்க பெருமை அடைகிறோம். இதற்கு இன்று சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விளையாட்டினை துவக்கி வைத்த டாக்டர் அதுல்யா மிஸ்ரா அவர்களை கல்லூரி சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த கல்லூரியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிற எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் ஆசிர் பாண்டியன் அவர்களையும், எங்களுடைய பொருளாளர் டாக்டர் மிஸ்டர் ஜான் அவர்களையும் மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரி அனைவர்களையும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த கல்லூரியிலே பயில்கிற மாணவ மாணவிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். அவனுடைய ஒத்துழைப்பினாக இந்த Harry Crow Buck memorial sports festival வெகு சிறப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை நடைகிறது நடைபெற்று வருகிறது. உங்கள் அனைவரையும் கண்டு களிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.